அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து சிங்கி இறால் வாங்கியிருக்கோம். இதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இதை எப்படி க்ளீன் பண்ணுறது, என்னென்ன விதத்தில் இதை சமைக்கிறது அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக லாப்ஸ்டர்னு ப்ளூ கலரில் ஒன்று வரும். அது வந்து நம்ம விரும்பி சாப்பிட்றதில்ல, அது வாங்குறதும் இல்லை. இதுதான் நமக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம ஊர் பகுதியில் இது அதிகமாக கிடைக்கும். விலை கொஞ்சம் அதிகம்தான். இப்போ சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் இந்த சிங்கிரால் கிடைக்கும். இப்போ இது வந்து கிலோ ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. சீசன் டைமில் இரநூத்தம்பது முந்நூறு அந்த மாதிரிலாம் விற்கும். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கனால ரேட்டு கூட இருக்குது. உங்களுக்கு இந்த சிங்கிரால் பிடிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட ரெசிபி தேவை, இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.